முன்னாள் பிரதமர் டத்தோஸ்ரீ இஸ்மாயில் சப்ரி யாக்கோப் தொடர்பான விசாரணையில் பறிமுதல் செய்யப்பட்ட நூற்று எழுபது மில்லியன் ரிங்கிட் மதிப்பிலான சொத்துக்களை அரசுடைமையாக்க எம்ஏசிசி நீதிமன்றத்தில் விண்ணப்பிக்கும். அந்த மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையத்தின் தலைமை ஆணையர் தான்ஸ்ரீ அசாம் பாக்கி அதனை உறுதிப்படுத்தியுள்ளார். இஸ்மாயில் சப்ரி அதனை எதிர்த்தால் வழக்கு விசாரணை நடைபெறும். ஒருவேளை எம்ஏசிசியின் விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்பட்டால் மொத்த சொத்தும் அரசுடைமையாகும் என்றார் அவர். எம்ஏசிசியிடம் அறிவித்த சொத்துக்கள் தொடர்பில் அந்த முன்னாள் பிரதமர் முன்னதாக பல முறை விசாரணைக்கு அழைக்கப்பட்டு அவரிடம் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டது. பஹாங் பிர்ரா நாடாளுமன்ற உறுப்பினருமான இஸ்மாயில் சப்ரி சட்டவிரோத பண பரிமாற்றம் மற்றும் ஊழல் தொடர்பிலும் விசாரிக்கப்பட்டு வருகிறார். ஈராயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் ஈராயிரத்தி இருபத்தி இரண்டு வரை ஒன்பதாவது பிரதமராக இருந்தபோது அவர் அறிமுகப்படுத்திய குலுவார்கா மலேசிய திட்டத்திற்கான விளம்பர நடவடிக்கைகளுக்கு ஒதுக்கப்பட்ட மில்லியன் கணக்கான ரிங்கிட் பணத்தில் ஊழல் நிகழ்ந்ததாக கூறப்படுகிறது. மற்றொரு நிலவரத்தில் வீடமைப்பு ஊராட்சித்துறை அமைச்சு வழங்கிய மைக்கியோஸ் கட்டுமான குத்தகையில் ஊழலோ முறைகேடோ கண்டறியப்படவில்லை. அது குற்றவியல் விசாரணை அல்ல, மாறாக நிர்வாக நடைமுறை தொடர்பான விசாரணையே. விசாரணையின் முடிவில் செயல்பாடுகளையும் நடைமுறைகளையும் மேம்படுத்த உதவும் பரிந்துரைகள் அமைச்சிடம் வழங்கப்படும் என அசாம் பாக்கி சொன்னார். மைக்கியோஸ் விவகாரத்தில் குற்றவியல் அம்சங்கள் இருப்பது போன்றதொரு குழப்பம் நிலவி வருவதை மறுத்து பேசுகையில் அவர் அவ்வாறு சொன்னார்.
பினாங்கில உங்களுக்காக ஒன்பதுல இருந்து பதிமூன்று ஜூலை வரைக்கும் நூறுக்கும் அதிகமான most favourite and delicious food festival நடத்துறோம். வரீங்களா? லஞ்ச், டின்னர் அங்கே ஃபைன் டைன் பண்ணலாம். குனாஃபா, பானிபூரி, பிரியாணி, சீஸ் நாச்சோஸ், ரகம் ரகமாய் உணவுகள், wedding collections, saree collections, ladies boutique and designer collection, லட்சக்கணக்கான ஐட்டம்ஸ் கொட்டி கிடக்குது. The best part is eighty percent வரை டிஸ்கவுண்ட். நம்ம கலர்ஸ் ஆஃப் இந்தியா தான் கொண்டு வராங்க. Northern International Indian Expo, Aeon Big, Seberang Jaya, பினாங்கில.
பதிமூன்றாவது மலேசிய திட்டத்தில் இணைத்துக் கொள்ளப்பட ஏதுவாக எட்டு அம்சங்களை கொண்ட பரிந்துரைகளை மஇகா அரசாங்கத்திடம் சமர்ப்பித்துள்ளது. அப்பரிந்துரைகள் பல முக்கிய பகுதிகளை கொண்டுள்ளதாக தேசிய துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ எம் சரவணன் கூறியுள்ளார். பொது பல்கலைக்கழக மாணவர் சேர்க்கையை அதிகரித்தல், பெண்களின் கரங்களை வலுப்படுத்துதல், பொருளாதார வாய்ப்புகளை மேம்படுத்துதல் ஆகியவை அவற்றில் முக்கியமானதாகும். தவிர பாலர் பள்ளி கல்விக்கு முன்னுரிமை அளித்தல், சமய விவகாரங்களை விவேகமாக கையாளுதல், சமூகத்திற்கே உரித்தான பிரத்யேக திட்டங்களை அமல்படுத்துதல் ஆகியவற்றையும் கட்சி பரிந்துரை செய்துள்ளது.
இவை அனைத்தும் இந்திய சமூகத்தின் பிரச்சினைகளை இலக்கிடப்பட்ட அணுகுமுறையின் கீழ் தீர்க்க வேண்டிய அவசியத்தை உணர்த்துகின்றன. பாரம்பரிய முறைகள் இனியும் போதாது என தாப்பா நாடாளுமன்ற உறுப்பினருமான அவர் தெரிவித்தார். அத்துடன் ஈராயிரத்து முப்பதில் மலேசியா ஒரு வயதான சமூகமாக மாறவுள்ளதால் முதியோரின் நலனுக்கான விரிவான கொள்கைகள் தேவைப்படும் என்றார் அவர். அதே சமயம் இளைஞர்களும் ஏஐ, ரோபோட்டிக்ஸ் போன்ற எதிர்கால தொழில்துறைகளுக்கான திறன்களை வளர்த்துக் கொள்ள வேண்டும். தொழில்நுட்பமும் மென் திறன்களும் கொண்டவர்களையே இன்றைய முதலாளிமார்கள் குறிவைப்பதையும் அவர் சுட்டிக்காட்டினார். பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ள பதிமூன்றாவது மலேசிய திட்டம் வரும் ஜூலை முப்பத்தோராம் தேதி நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட திட்டமிடப்பட்டுள்ளது.
Sunshine Kids, the place where your kids shine, the fastest growing, award-winning, best preschool chain in the town. Welcome to our preschool, where learning meets fun. Our preschool provides a nurturing environment for young learners to thrive. w w w dot sunshine kids dot com dot my.
மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையமான எம்ஏசிசி அதிகாரிகள் உடல் பருமன் பிரச்சினையை கொண்டிருந்தால் அடுத்த ஆண்டு முதல் அவர்களுக்கு பதவி உயர்வு கிடையாது. தலைமை ஆணையர் தான்ஸ்ரீ அசாம் பாக்கி அதனை அறிவித்துள்ளார். பிஎம்ஐ உடல் பருமன் குறியீட்டில் இருபத்தி ஏழு புள்ளிகளை தாண்டினால் ஈராயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி முதல் பதவி உயர்வை அனுபவிக்க முடியாது. எனவே எஞ்சியிருக்கும் இந்த ஆறு மாத காலகட்டத்திற்குள் உடல் எடையை குறைத்து விடுமாறு அதிகாரிகள் அறிவுறுத்தப்படுகின்றனர். எம்ஏசிசி அதிகாரிகள் மத்தியில் உடல் பருமன் பிரச்சனையை தீர்க்க இதுவே வழி என அசாம் பாக்கி சொன்னார். ஏற்கனவே போலீஸ் படையில் இது நடைமுறையில் உள்ளதையும் அவர் சுட்டிக்காட்டினார். இப்புதிய உத்தரவின் சுற்றறிக்கை அடுத்த மாதம் வெளியிடப்படும். அனைத்து எம்ஏசிசி அலுவலக பணியாளர்களும் மூன்று மாதங்களுக்கு ஒருமுறை அரசாங்க மருத்துவமனைகளில் சுகாதார பரிசோதனை மேற்கொள்ள வேண்டும் என்றும் அவர் கூறினார்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
மலேசிய இந்தியர்கள் OCI எனப்படும் வெளிநாட்டு வாழ் இந்தியர்களுக்கான குடியுரிமைக்கு விண்ணப்பிக்கும் நடைமுறைகளை மேலும் எளிதாக்க இந்திய அரசாங்கம் நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. விண்ணப்பதாரர்களுக்கு பல்வேறு ஆவணங்களின் தேவை இன்னமும் ஒரு சவாலாக இருப்பதால் அந்த நடவடிக்கை அவசியமாகிறது. மலேசியாவுக்கான இந்திய தூதர் B N Reddy அதனை தெரிவித்தார். OCI குடியுரிமைக்கு விண்ணப்பிப்பவர்கள் மூன்றாம் தலைமுறை வரையிலான தங்களின் இந்திய பூர்வீகம் குறித்த ஆதாரங்களை சமர்ப்பிக்க வேண்டியது கட்டாயமாகும். ஆனால் புலம்பெயர்ந்த காரணத்தாலோ அல்லது ஆவணங்கள் தொலைந்து போனாலோ பலர் அதில் சிரமத்தை எதிர்நோக்குகின்றனர். குறிப்பாக பிரிட்டிஷ் ஆட்சியின் போது இங்கு புலம்பெயர்ந்தவர்களிடம் அப்பதிவுகள் இல்லை. மேலும் பலரின் ஆவணங்கள் உலகப் போரின் போது காணாமல் போய்விட்டன. எனவே மலேசிய அரசாங்கம் வெளியிட்ட அல்லது பிரிட்டிஷ் காலனித்துவ ஆட்சியில் வெளியிடப்பட்ட ஆவணங்களையும் OCI விண்ணப்பங்களுக்கான ஆதாரங்களாக ஏற்றுக்கொள்ள பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் இந்திய அரசாங்கத்துடன் இங்குள்ள இந்திய தூதரகம் பேசி வருவதாக B N Reddy கூறினார்.
விண்ணப்பதாரர் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்தவர் தான் என்பதை நிரூபிக்க ஏதாவது ஓர் ஆவணம் இருந்தாலே O C I அங்கீகாரம் வழங்கும் அளவுக்கு நடைமுறைகளை எளிதாக்க விரும்புவதாக அவர் சொன்னார். இரண்டு மில்லியனுக்கும் மேற்பட்ட மலேசிய இந்தியர்களில் தற்போது வரை சுமார் ஒரு லட்சம் பேர் O C I அட்டையை வைத்துள்ளனர். O C I என்பது வெளிநாடுகளில் வசிக்கும் இந்திய வம்சாவளியினருக்கு வழங்கப்படும் ஒரு வகை குடியுரிமையாகும். ஆனால் இது இந்திய குடியுரிமை அல்ல. மாறாக இந்தியாவுக்குள் பல சலுகைகளையும் உரிமைகளையும் வழங்கும் அட்டையாகும். விசா இல்லாமல் சுற்றுலா மேற்கொள்வது, சொத்துக்களை வாங்குவது உள்ளிட்டவையும் அவற்றில் அடங்கும். ஜோஹர் பாருவில் காரோடு கார் உரசியதால் கோபமடைந்து ஒரு காரின் விளக்கை எட்டி உதைத்து உடைத்த ஆடவர் கைதாகியுள்ளார். ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி இரவு உணவங்காடி நிலையம் ஒன்றில் நிகழ்ந்த அச்சம்பவத்தின் வீடியோ வைரலானதை அடுத்து அவர் கைதானார். அங்குள்ள வாகன நிறுத்துமிடத்தில் அச்சம்பவம் நிகழ்ந்துள்ளது. கைதானவர் நாற்பது வயது உள்ளூர் ஆடவர் ஆவார். அவருக்கு ஏற்கனவே நான்கு குற்றப்பதிவுகள் இருப்பதும் விசாரணையில் கண்டறியப்பட்டதாக ஸ்ரீ ஆலாம் போலீஸ் கூறியது. அந்நபரை தடுத்து வைத்து விசாரிக்க ஏதுவாக இன்று நீதிமன்ற ஆணை பெறப்படவுள்ளது.
கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டத்தின் உச்சத்தை தான் கொடுப்பாங்க. சீரீஸ் ஆஃப் ஷாப்பிங் எக்ஸ்போவில் அடுத்து வர்றது சுபாங் ஜெயா. கெட் ரெடி, ரெண்டுல இருந்து ஆறு ஜூலை வரைக்கும் ஏயோன் பிக் சுபாங் ஜெயா ஸ்லாங்கோர்ல நூறு விதமான ஃபுட் இருக்கு. ஃபுட் ஃபெஸ்டிவல்ல குளு குளு ஏசில லஞ்ச் டின்னரை இங்கே ஃபைண்ட் அண்ட் பண்ணலாம். லட்சக்கணக்கான saris, kurta, kurtis, lehenga, wedding collections, home deco, divine items இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். The best part is eighty percent வரை discount. Get ready for mega shopping expo.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
நேற்று பூச்சோங் லேக் எட்ஜ் பகுதியில் இருக்கும் விளையாட்டு மைதானத்திலிருந்து பாட்டியுடன் வீடு திரும்பிக் கொண்டிருந்த மூன்று வயது சிறுவனை திடீரென அங்கு வந்த நாய் ஒன்று தாக்கியதால் அவனது இடது கெண்டைக்கால் பகுதியில் பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது. அறுபது வயது மாதுவால் வளர்க்கப்பட்டு வந்த ஜெர்மன் ஷெப்பர்ட் வகை வளர்ப்பு நாய் வீட்டினுள் இருந்து ஓடி வந்து சிறுவனை கடுமையாக தாக்கியதாக செர்டாங் மாவட்ட காவல்துறை தலைவர் முகமது ஃபாரித் அஹ்மத் தெரிவித்துள்ளார். காவல்துறையினர் மேற்கொண்ட முதல் கட்ட விசாரணையில் இவ்வளவு நாட்களாக அப்பெண் உரிமம் இல்லாமல் நாயை வளர்த்து வந்தது கண்டறியப்பட்டுள்ளது. விலங்குகள் சம்பந்தப்பட்ட அலட்சியத்திற்காக தண்டனை சட்டத்தின் கீழ் விசாரிக்கப்பட்டு வரும் அக்குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அதிகபட்சமாக ஆறு மாத சிறை தண்டனையும் ஈராயிரம் ரிங்கிட் வரை அபராதமும் விதிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
இந்நிலையில் அனைத்து செல்லப்பிராணி உரிமையாளர்களும் தங்களின் விலங்குகள் முறையாக பராமரிக்கப்படுவதையும் பொது பாதுகாப்புக்கு எந்தவித அச்சுறுத்தல்கள் தராமல் இருப்பதையும் உறுதி செய்ய வேண்டும் என்று காவல்துறையினர் வலியுறுத்தியுள்ளனர்.
டாக்டர் அப்பாராவ் சன்னாசையின் த ரப்பர் எஸ்டேட் பாய், பால்வெட்டியின் மகன், பல்கலைக்கழக விரிவுரையாளரான சுயசரிதை. இவரின் மகள் டாக்டர் நிஷாந்தி அப்பாராவ் கைவண்ணத்தில் உருவான டிவினிட்டி இன் டைவர்சிட்டி, நூற்றி எட்டு இந்து தெய்வங்களின் சுருக்க கதை. தந்தை மகள் படைத்திருக்கும் இந்த சிறப்புமிகு நூல்களை உடனே வாங்கி படியுங்கள்.